Welcome by Ungal Siva YouTube channel. First ரெண்டு எபிசோடு பார்க்காதவங்க போய் பாருங்கள். சில ஆடியோ பிரச்சனைகள் இருக்குது. ஆனால் இந்த வீடியோவிலேருந்து அந்த ஆடியோ பிரச்சனை வராதுன்னு நான் உறுதியளிக்கிறேன். ஃபஸ்ட்டு ரெண்டு எபிசோடை இப்போ நம்ம பேசலாமா? அதோட மேம்பக்கம் அதை சொல்கிறேன். கதைப்படி ஹீரோவோட அம்மாவுக்கு காரில் அடிபட்டுருச்சு. அதனால் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. ஆப்ரேஷனுக்கு பணம் தேவை. ரெண்டாவது எபிசோடில் அதை எப்படி பணம் ரெடி பண்ண போகிறாங்கங்கிறத பார்த்துருப்போம். ரெண்டாவது எபிசோடு முடியும் போது ஒரு கேரக்டரை இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அந்த ரெண்டாவது கேரக்டரோட பேர் வந்து பார்த்திங்கன்னா ரவி, இன்னொன்று சங்கரின்னு பண்ணியிருப்போம். ஓகே, welcome by Ungal Siva. இப்போ மூணாவது எபிசோடு பார்க்கலாம். இப்போ அப்படியே ஸ்ட்ரக்சரில் அடிப்பட்ட பொண்ணையும் அவங்க அப்பாவும் வராங்க. தள்ளிட்டு வராரு ஸ்ட்ரக்சரை. கூடவே நர்ஸு வேலை பார்க்குறவங்களாம் வராங்க. அப்படியே வெளியே போகிற கேட்டுக்கு வராங்க. நம்ம கதைப்படி பார்த்திங்கன்னா அந்த ஃப்ரெண்ட்ஸு, ஹீரோவுக்கு 4 ஃப்ரெண்ட்ஸு, ஹீரோவோட 4 ஃப்ரெண்ட்ஸும் அப்படியே போகிறாங்க. போகக்குள்ள அப்படியே தோளோட தோள் தட்டுறாங்க. உரசிட்டு தெரியாத தட்டுறாங்க. ஆனால் எதுவுமே பெருசாக கண்டுக்காத அப்படியே போகிறாங்க. இப்படியே கதை மூவ் ஆகுது. கட் பண்ணால் இந்த அடிப்பட்ட பொண்ணும் பொண்ணுக்கிட்ட டாக்டர் பேசிகிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறோம். இந்த மாதிரி சைக்கிள் ஓட்டிகிட்டு இருந்தாங்க, கார் வந்து மோதிருச்சு அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. பொண்ணுக்கு நிறையா ப்ளட்டு லாஸ் ஆகிருக்கு. ப்ளட்டு மண்டையில் அதிக அடிபட்டிருக்கு. அதனால் ஆப்ரேஷன் பண்ணி ஆகணும்னு சொல்லிடுறாங்க. அந்த கான்செப்ட் அவர் வந்து ஒரு கார் டிரைவராக டிசைன் பண்ணியிருக்கேன். அப்படியே இங்கே கட் பண்ணால் இங்கே பாரதின்னு ஒரு கேரக்டரை காட்டுறோம். பாரதி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஹீரோவோட ஃப்ரெண்டாக அறிமுகப்படுத்திடுறோம். ஹீரோவுக்கு மொத்தம் 4 ஃப்ரெண்டு. 4 ஃப்ரெண்டில் ஒருத்தன் பாரதி. பாரதி அவங்க தங்கச்சிக்கு தான் நிச்சயதார்த்தம் நடக்கிறதா 2 எபிசோடாக சொல்லியிருப்போம். ரெண்டாவது எபிசோடு மூணாவது எபிசோடு டேரெக்டாக பார்க்குறவங்களுக்கு புரியாததுனால அதை சொல்கிறேன். இப்போ தெரிஞ்சுக்கோங்க, பாரதிங்கிற கேரக்டர் யாருன்னா ஹீரோவோட ஃப்ரெண்டு. ஃப்ரெண்டோட தங்கச்சிக்கு நிச்சயதார்த்தம் கேன்சல் ஆகிருக்கும். அது வரைக்கும் ரெண்டாவது எபிசோடில் இருந்தது. இப்போ மூணாவது எபிசோடு பார்க்குறோம். இப்போ பாரதி காட்டுறோம். பாரதி எல்லோரும் தேடிட்டு இருக்கிறாங்க. ஓகே, இது நைட்டு 11 மணி. அதாவது 9 மணிக்கு நிச்சயதார்த்தம் முடிய வேண்டியது 11 மணி ஆகுது. கலகலப்பாகி சண்டையாகி அந்த நிச்சயதார்த்தம் ஒரு முடிவுக்கு வருது. இந்த பையன் எனக்கு வேணான்னு அந்த பொண்ணை எந்திரிச்சு வந்துடுது. அந்த பொண்ணோட பேர் கீர்த்தி, பாரதியோட தங்கச்சி கீர்த்தி. நின்றுது எதுக்கு நின்றுதுன்னு ரெண்டாவது எபிசோடில் சொல்லியிருக்கேன், போய் பாருங்கள். ஓகே, இப்போ அடுத்து கட் பண்ணால் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்லாம் வெளியே போனாங்கள்ல, அங்கேருந்து காட்டுறோம். அவங்க நேராக போய் ஒரு டீ கடையில் உட்காடுறாங்க. இங்கே இந்த மீதி இருக்கிற இந்த 4 பேர்த்துக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஹீரோ உட்பட மீதி இருக்கிற 3 பேருக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரில. பணம் வேறு தேவை. 5 லட்ச ரூபா ரெடி பண்ணுங்கிறாங்க. அது சீக்கிரம் ரெடி பண்ணால் தான் அம்மா உயிரை காப்பாற்ற முடியுங்கிறாங்க. அதனால் இவன் ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, இவன் எப்படி இவ்வளோ பணம் ரெடி பண்ண போகிறாங்கிறது எல்லாத்துக்கும் ஒரு மிகப்பெரிய டவுட்டாகவே இருக்குது கதைப்படி. அப்படியே கட் பண்ணுறோம். விடியுது. எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹாஸ்பிட்டலில் இருக்கானுங்க. இவனும் அப்படியே மயக்கம் அப்படியே சொக்கி சொக்கி விழுந்துட்டு இருக்கான் ஹீரோவும். அதுக்கு பக்கத்துலேயே அந்த அடிப்பட்ட பொண்ணோட பொண்ணு அப்பா உட்காந்துருக்கார். அவர் பேர் தான் ரவின்னு கொடுத்துருக்கேன்.
இனிமேல் ரவி, பாரதி, குமார் இந்த மாதிரி சொல்லுவேன். குமார்னா ஹீரோ, பாரதினா குமாரோட ஃப்ரெண்டு, கீர்த்தினா பாரதியோட தங்கச்சி, ரவினா அந்த பொண்ணோட அப்பா, அந்த பொண்ணுக்கு பேர் வந்து சங்கரின்னு கொடுத்துருக்கேன். அடிப்பட்ட பொண்ணுக்கு பேர். அடிக்கடி கொஞ்சம் கதை அப்படியே தொடர்ந்து போகிறதுனால உங்களுக்கு புரியாத மாதிரி இருக்கும். அதனால் அடிப்பட்ட அப்பா, ஃப்ரெண்டோட ஹீரோவோட ஃப்ரெண்டு இந்த மாதிரி உங்களுக்கு சொல்லி புரிய வைக்கிறதுக்கோசரம் சொல்கிறேன், வேறு எதுவும் இல்லை. இப்போ காலையில் காட்டுறோம். காலையில் ஹாஸ்பிட்டலில் எல்லோரும் அப்படியே சொக்கி சொக்கி விழுந்துட்டு இருக்காங்க. ஒரு 5 மணி ஆகுது. க்ளீன் பண்ணுறவங்க ஒர்க்கிங் போயிட்டு 8 மணிக்கு வாங்க க்ளீன் பண்ணணுன்னு சொல்கிறாங்க. அப்போ எல்லாம் எந்திரிச்சு வெளியே போகிறாங்க. வெளியே ஒரு ஆப்போசிட்டில் ஒரு கோயில் இருக்குது. இப்போ குமார் போய் அந்த கோயிலில் உட்காரோம். ஒரு 1/4 மணி நேரம் கழிச்சு ஒரு பெல் சவுண்ட் கேட்குது. யாருன்னு பார்த்தா இந்த அடிப்பட்ட அவங்க அப்பா ரவி. பார்க்குறோம். அப்போ தான் ஒருத்தருக்கு ஒருத்தர் நேரடியாக பார்த்துக்கிறாங்க. ஆனால் இவங்க பொண்ணு இங்கே அடிபட்டிருக்குதுன்னு இவனுக்கு கொஞ்சம் இந்த அவ்வளோவா ஞாபகம் இல்லை, யாருன்னு இவன் ஞாபகம் இல்லை. ஆனால் ஹாஸ்பிட்டலில் பார்த்த ஞாபகம் இருக்குது, அவ்வளோதான். பண்ணுறோம். பாரதி வீட்டை காட்டுறோம். பாரதி எல்லாம் திட்டிகிட்டு இருக்கிறாங்க, ஒன்னால் தானே கல்யாணம் நின்று போச்சு, எதுக்குடா போய் தகராறு பண்ண, அவங்க மாப்பிள்ளோட எது எது வேணாலும் சொல்லுவாங்க, நீங்கள் இப்போ கம்முன்னு இருக்க வேண்டியதானே, நீங்கள் எதுக்கு போய் மாப்பிள்ளையோட தம்பியை அடிச்சிங்க, அதனால தான் மாப்பிள்ளை நல்ல சம்மந்தம் கைமீறி போயிடுச்சுன்னு பாரதியை பிடிச்சி திட்டிட்டு இருக்கிறாங்க எல்லாம். இங்கே என்ன நடந்திருக்குன்னா, பாரதி ரெஸ்ட் ரூம் போகக்குள்ளே அங்கே எல்லாம் பேசிகிட்டு இருந்துருக்கானுங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு பொண்ணு வீடு குறைச்சல் தான், பவுனும் கம்மியாக தான் போடுறாங்க, வரதட்சணை எதுவும் இல்லை, இதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. பொண்ணும் நல்லா இல்லை அப்படி இப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க, குறை சொல்லிகிட்டு இருக்காங்க பொண்ணை பற்றி. பொண்ணோட அண்ணனுக்கு இது கேட்டு அவன் அங்கேயே சட்டையை பிடிக்க, அது அண்ணனோட தம்பியாக போக, அந்த மாப்பிள்ளையோட தம்பியாக போக, கலகலப்பு பெருசாக, தாய் மாமன் பார்க்க, தாய் மாமன் ஃப்ரெண்ட்ஸு போதையில் இருக்க, இப்படி பல பிரச்சனைகளுக்கு ஒரேடியாக வந்து கல்யாணம் நிச்சயதார்த்தமே நிற்கிற அளவுக்கு வந்து கீர்த்திங்கிற அந்த கேரக்டர் பற்றி நான் அப்புறம் பின்னாடி பெருசாக இருக்குது. அந்த பொண்ணோட கேரக்டர் பெருசாக வடிவமைச்சிருக்கேன், நல்லாயிருக்கும் அந்த கேரக்டர். இப்போ அந்த அண்ணனே அடிச்சு விட்டாங்கன்னு இந்த கல்யாணமே எனக்கு இந்த நிச்சயதார்த்தம் வேணான்னு எந்திரிச்சு வந்துருச்சு. இதுதான் அங்கே நடந்தது, ரெண்டாவது எபிசோடில் நடந்தது. இப்போ பாரதியெல்லாம் திட்டிகிட்டு இருக்கிறாங்க. இப்போ 8, 8:30 பாரதி கால் பண்ணுறான் குமாருக்கு. குமார் எங்கே இருக்கான்? கோயிலேருந்து இப்போ தான் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்கான். எப்படி மச்சான் இருக்கேன், நான் வந்துட்டுருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்கிறான். அம்மா எப்படி இருக்காங்க, நீ கூடயே இரு, பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு ஆறுதல் பண்ணிக்கிட்டு இருக்கான். அப்போ பாரதியோட அப்பா இதை கவனிச்சிடுறாரு. என்னாச்சு அப்படின்னு கேட்கக்குள்ள குமாரோட அவங்க அம்மாவுக்கு காரு விபத்து ஏற்பட்டது, அதனால தான் நேற்று அவன் பாதியிலே கிளம்பிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அச்சோன்னு இப்போ வந்து இவங்க ஃபேமிலியே குமாரை பார்க்க வராங்க ஹாஸ்பிட்டலில். வந்து இங்கே ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காரு பாரதி அவங்க அப்பா குமாருக்கு. இப்போ இந்த கதைப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு கேரக்டரை இன்னும் இப்போ ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது, அதை இப்போ உடைக்கணும்னு நான் நினைக்கிறேன். ஆனால் உடைக்கலாமா வேணாமான்னு தெரில. ஆனால் சரி வேணாம், சஸ்பென்ஸ் உடைக்காதே இருப்போம், அப்போ தான் அது சுவாரஸ்யமாக இருக்கும். அப்படியே பாரதியோட அப்பா வந்து சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. கூடவே இப்போ தான் அப்படியே சைடில் அப்படியே கேமராவை திருப்பினா அந்தாண்ட இதெல்லாம் ஒரு கேரக்டர் பார்த்துட்ருக்கு. அது எந்த கேரக்டர்னால் அடிப்பட்ட பொண்ணோட அப்பா, அதாவது ரவி. இதெல்லாம் கவனிச்சிக்கிட்டு இருக்காரு. கவனித்து இங்கே அப்படியே பார்த்தோன்னே அவர் வந்து திருப்பிக்கிட்டார். ஏன்னா அவர் பொண்ணு கஷ்டம் அவருக்கு. சரிப்பா நீங்கள் பாருங்கன்னு சொல்லி அந்த ஃபேமிலி அப்படியே போகுது. அந்த ஃபேமிலிக்கு ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அது யாருன்னு அப்புறம் சொல்கிறேன். அந்த ஃபேமிலியில் ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கேன். சரி ஓகே, இதை இப்போயே ரிவீல் பண்ணால் கதை நல்லா இருக்காதுல்ல. என்னடா ஹீரோக்கு காலேஜ் ஸ்டூடெண்ட்டுங்கிறான், லவ்வுக்கு எதுவும் இல்லையான்னு கேட்டிங்கன்னா அதெல்லாம் பின்னாடி வரும். பின்னாடி வரும்னா இவன் வந்து எப்படி இவன் கேரக்டர் இன்னும் எப்படி சொல்கிறது, இவன் கேரக்டர் இன்னும் ஓப்பன் பண்ணல, இவன் எப்படிப்பட்ட கேரக்டர்னு இன்னும் ஓப்பன் பண்ணல. அதுக்கு ஒரு சீன் இருக்குது, சொல்கிறேன். ஓகே, இப்போ எது வரைக்கும் இருக்குன்னா அந்த அப்படியே அடிப்பட்ட பொண்ணு வந்து பொண்ணோட அப்பா வந்து பார்க்குறாரு, அந்த சீனில் இருக்குது. ஓகே, அது வரைக்கும் இருக்கட்டும். அப்படியே அன்றைக்கி சாயங்காலம் ஆகுது. டாக்டர் வர்றாங்க. பணம் ரெடி பண்ணிக்கிட்டீங்களான்னு கேட்குறாரு. உங்கள் அம்மாவுக்கு இந்த இடத்துல கட்டி கட்டிகிட்டு இருக்குது, இது கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணி தான் எடுத்தாகணும்னு சொல்லிடுறாங்க மண்டையில். இவனும் அந்த ஸ்கேன்லாம் பார்க்குறான், ரிப்போர்ட்லாம் பார்த்துட்ருக்கான். இவங்கிட்ட இருந்த அமௌண்ட்லாம் செலவாயிடுச்சு சுத்தமாக. அப்படியே டாக்டர் அந்த ஐசியூ வார்டுக்கு போகிறாரு, அந்த பொண்ணோட ஐசியூ வார்டுக்கு போகிறாரு. அந்த பொண்ணுக்கு வந்து ஒரு ஏற்கனவே ஒரு மூளையில் கட்டி இருந்திருக்கு, அது இப்போ இன்னும் கொஞ்சம் பெருசாக இருக்குது. அது இல்லாத மண்டையிலே அடிபட்டிருக்கு, கண்டிப்பாக ஆப்ரேஷன் பண்ணாலும் உயிர் காப்பாற்ற முடியாதுங்கிற மாதிரி அந்த பொண்ணை சொல்லிடுறாங்க. ஆனால் இவங்க அம்மாவை காப்பாற்றலாம், ஒரு 50% வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லி தேத்துறாங்க. அவர் ஓன்னு அழுவாச்சு. உடனே அந்த பொண்ணோட அப்பா ஓன்னு அழுகுறாரு. அழுகுற சவுண்டு இவன் பக்கத்து ரூமுக்கு கேட்குது, அந்த அளவுக்கு அழுகுறாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படியே அன்றைக்கி சாயங்காலம் 6 மணி ஆகுது. போயிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு வரலான்னு போயிட்டு குளிச்சுட்டு காசு எதாவது ரெடி பண்ணலான்னு குளிச்சுட்டு காசு ரெடி பண்ணலான்னு கிளம்புறான் குமார். பாரதி பார்த்துக்க சொல்லிட்டு குமார் கிளம்புறான். பாரதி இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கான். ஏன் பாரதி கேரக்டர் அதிகமாக இங்கே கொண்டு வரேன்னா, குமாரோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு பாரதி. அதை மற்றவங்களும் ஃப்ரெண்ட்ஸ் தான், ஆனால் இவன் வந்து ஒரு சைல்டுஹுட் ஃப்ரெண்டு, ஓகேவா? பாரதி வந்து ஒரு சைல்டுஹுட் ஃப்ரெண்டு, சின்ன வயசுலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ். அதனால் ஓகே. இல்லை உங்களுக்கு ஒரு டவுட் வரும்ல, அதுக்கு ஒரு கிளாரிஃபை பண்ணிடணும்ல அப்பப்போ. இந்த கதை இது உங்கள் கதை மாதிரி நினச்சி பார்த்தீங்கன்னா இந்த கதை பயங்கரமாக இருக்கும், பயங்கர சூப்பராக போகும். கற்பனை தானே, கற்பனைக்கு எல்லையே இல்லையே. அப்படியே கற்பனை பண்ணுவோமா, மேலே மேலே கற்பனை பண்ணலாம் வாங்க. அப்படியே வீட்டுக்கு போகிறான். இவனுக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. வீட்டுக்கு போகிறான், கதவு திறக்கிறான். கதவு திறந்தோடனே ஒரு ஃபோட்டோவை காட்டுறோம், ஜூம் பண்ணுறோம். அது யாருன்னா அவங்க அப்பா ஃபோட்டோ. அவங்க அப்பா ஃபோட்டோ பார்த்தோன்னே இவனுக்கு மனசு தாங்கலை, பயங்கரமாக பூத்து பூத்துன்னு அழுவ ஆரம்பிச்சிடறான். தேம்பி தேம்பி அழுவ ஆரம்பிச்சிடறான். கடவுளே இல்லை, எங்கள் அப்பா இருந்தால் இந்நேரம் நான் இந்த நிலமையில இருக்க மாட்டேன்.
எங்கள் அம்மா இந்நேரம் காப்பாற்றிருக்கலாம் அப்படி இப்படின்னு பயங்கரமாக கத்துறான். கதவை சாத்திக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஒரு வெயிட் எடுத்து சாமி ஃபோட்டோ பார்த்து எறிகிறான். அது போய் அவங்க அப்பா ஃபோட்டோ அடித்து கீழே விழுது அவங்க அப்பா ஃபோட்டோ. அவன் போகிறான், அவன் கையில் கிழிச்சிருச்சு. அந்த போய் அந்த ஃபோட்டோ எடுக்கிறான், ஒரு துண்டு கையில் கிழிச்சிருது. அப்படியே அப்பாவை கட்டி பிடிச்சிட்டு அந்த கண்ணாடி தூள்லாம் தள்ளி விட்டு மேலே அப்படியே வச்சுட்டு வரான். வந்து வரான், போகிறான், அப்படியே உட்கார்றான். அந்த இடத்துலயே உட்கார்றான் சாமி முன்னாடியே உட்கார்றதுனா ஒரு இந்த கதையை உயிர் கொடுப்பேன். அந்த கதைக்கு உயிர் கொடுக்கக்குள்ள பயங்கரமாக இருக்கும் அந்த கதை. நானே சொல்லக்கூடாது அதெல்லாம், சரி சும்மா சொல்லிக்கிறேன், என்ன பண்ணுறது, சொன்னால் தானே சோறு. ஓகே, அப்படியே கண்ணை மூடுறான். அப்படியே 2 நாளாக தூக்கம் இல்லாதனால அப்படியே கண்ணை சொக்குறான். கனவுல அவங்க அப்பாவை, அடுத்து அவங்க அப்பாவை கேரக்டர் இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். வெயிட் பண்ணி பாருங்கள், அவங்க அப்பா எப்படி செத்தாருன்னு அடுத்த எபிசோடு வரும். Thank you வாட்சிங். இந்த கதை பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்னு தெரியல, நான் பாட்டுக்கு அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ். Thank you.